ஹலோ
வா- வாழ்க வளமுடன்.
ஹலோ சொல்லுங்க.
இது மதியழகன் சார் வீடுங்களா?
எங்க இருந்தீங்க? ஹலோ
வாழ்க வளமுடன். இது இது மதியழகன் சார் வீடுங்களா?
ஹலோ.
ராஜேஸ்வரி திவ்யா.
ஆமாங்க ஆமாங்க, மதியானங்க ராஜேஸ்வரி வீடு தாங்க.
நாங்கள் இங்கே ஈரோடு மாவட்டம் அரச்சலூர்லேருந்து பேசுகிறேங்க.
ஆ சொல்லுங்க.
திவ்யா மேரேஜ் ஃபைனல் ஆகிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறக்காக கூப்பிடுங்க.
எதுங்க?
இல்லைங்க, பொண்ணு மேரேஜ் முடிஞ்சதுங்களா பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், பார்த்துட்டு இருக்கிறேங்க, பார்த்துட்டு தான் இருக்கிறேங்க.
நல்லதுங்க நல்லதுங்க. நாங்கள் மணியன் கூட்டமுங்க, எங்கள் பையனுக்காக பார்க்குறோம்.
சரிங்க.
அது நாம் எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறக்காக கூப்பிட்டேனுங்க.
பிள்ளை வந்து இது கேட்குறாங்க. அவன் வந்து இதில் இருக்கிறா, பி இன்ஜினியரிங்கு, ஐடி கம்பெனியில் இருக்கிறா பாப்பா.
சரிங்க
அது மாதிரி ஐடி கம்பெனியாக இருந்தால் பாருப்பா அப்படின்ட்டு.
சரிங்க.
பையன் என்ன பண்ணுற அப்படிங்க?
பையன் ஐடியில் தான் இருக்கானுங்க.
ஐடியில் தான் இருக்கா அப்படிங்களா? எத்தனை பசங்க?
ஆமாம், எனக்கு ரெண்டு பையனுங்க.
ஒரு பையங்களா?
இல்லைங்க ரெண்டு.
பொண்ணு இருக்குங்களா?
இல்லைங்க, பையன் மட்டும்தான்.
தோட்டம் இருக்குங்களா?
ஒரு மூணு ஏக்கரா இருக்குங்க, மேட்டங்காடுங்க.
சரி சரி. நாங்கள் வயக்காடோட பத்து ஏக்கரா புள்ள ஒரு எழுபதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் எதிர்பார்க்க சொல்கிறா.
சரிங்க. தோட்டங்க
தோட்டம் ஒரு பத்து ஏக்கரா இருந்தாலும் சரி, ரெண்டு பையன் இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிட்டு பொண்ணு.
நம்மளுக்கு ஒரு பத்து ஏக்கரா இருக்குங்களா? பத்து பன்னெண்டு ஏக்கரா.
நம்மளுக்கு ஆடெல்லாம் இல்லைங்க.
அது எப்படிங்க?
பாப்பா வந்து இப்போ இப்போ நாற்பது ரூபா சம்பளம் வாங்குறேன். இன்னும் ஒரு மாதத்துல எழுபது ரூபா மாறி ரூபா சம்பளம். வேற ஒரு கம்பெனி மேனேஜராக போகிறாங்க.
இல்லை இல்லைங்க, எனக்கு எனக்கு ரெண்டு விஷயங்க. நீங்கள் வந்து தப்பாக நினைக்க வேண்டாம். நம்மளுக்கு காடு இல்லை, எதிர்பார்க்கறது பத்து ஏக்கரா அப்படின்னா அப்புறம் பத்து ஏக்கரா இருக்காரு பார்ப்பாங்க இல்லைங்க.
அதே தான் இப்போ நாம தான் இப்படி போயிட்டோம், ஏன் கொடுக்கணும் பிள்ளைய. பாப்பா வந்து அந்த ரேஞ்சுக்கு எதிர்பார்க்குது, அது என்னன்னு தெரியல.
இல்லை, எனக்கு என்னங்கன்னா நான் வந்து வெட்டினரி டாக்டருங்க.
சரி சரிங்க.
என்கிட்ட காடு இருக்குதுங்க. ஆனால் அந்த பெண்ணுடைய அப்பா அம்மா அம்மாக்களுடைய நீங்கள் சொல்கிற அதுக்காக தான் கூப்பிட்டேன்.
சரி சரிங்க.
ம்.
நாங்கள் நம்மளுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஒரு பையனுக்கு ஓரளவுக்கு பார்த்தா ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபா சொத்து இருக்குது, அவ்வளோதான். பிள்ளைக்கு ஓரளவுக்கு ஒரு பத்து பவுன் போடுவோம், செலவு ஆளு பாதி போடுவோம்.
இல்லை அது கரெக்டுங்க.
படிக்க வச்சுட்டு வேலை வாங்குறோம். அடுத்து இப்போ சம்பளம் பெங்களூர் மாற்றிடுவோம், நான் ஒரு மாதத்துல மாற்றிடுவோம்ப்பா, அதுக்கப்புறம் பாரு அப்படிங்கிறோம்.
அது இல்லை அது எல்லாம் எல்லாமே சரிங்க. எங்களுடைய பையன் ஒன்றே லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறானுங்க. எங்கிட்ட வந்து பதினாலு ஏக்கரா தோட்டம் இருக்குங்க.
சரி
ரெண்டு பையனுங்க. நான் வெட்டினரி டாக்டரு.
சரி சரி. நீங்கள் வெட்டினரி டாக்டருங்களா?
ஆமாம், நீங்கள் வந்து பொண்ணை கொடுக்குறவங்க பத்து ஏக்கரா வேணும்னா அப்போ நாங்கள் நூறு பவுன் கேட்போம்ல, கேட்பாங்கல்ல.
சரிங்க. நம்மளுக்கு சும்மா கட்டிட்டு போகிறக்கே நிறைய பேர் கேட்குறாங்க. நான் சும்மா கட்டி கொடுக்க மாட்டேன். வக்கீல் டாக்டர் நிறையா கேட்குறாங்க.
அப்புறம் எப்படிங்க அப்புறம் எப்படிங்க பத்து ஏக்கராக்கா?
இந்த மாதிரி நம்ம நம்ம காலத்தில் பொண்ணு இல்லைங்க, அதனால கேட்குறாங்க. நான் சும்மா கொடுக்கல, எனக்கு ஓரளவுக்கு ஒரு பார்க்கலாம் அப்படின்ட்டு.
இது இது வந்து பொண்ணு வீடு வந்து இருக்குதுங்க இல்லைங்கிறக்காக சும்மா கட்டிட்டு போகிறவங்க இல்லை, நம்ம கட்டிட்டு போகிறோம்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து
சரி, நிறைய பேர் நகையே நாங்கள் போட்டு கட்டிக்கிறேன்னு கூட கிடக்குண்ணா, அப்படியெல்லாம் கொடுக்கல. எங்க எங்களுக்கு தகுந்ததுக்கு ஓரளவுக்கு பண்ணுவோம்.
இல்லை அப்படி நீங்கள் நீ இல்லை இல்லைங்க, உங்களுக்கு உங்களுக்கு தோட்டம் இல்லைங்கிறீங்க.
ஆ
நீங்கள் தோட்டம் பத்து ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி மரியாதை இருக்கும்?
இல்லை, அதுக்கு தகுந்து கொடுக்க பிள்ளைக்கு சம்பளம் அந்த அளவுக்கு வாங்குறல்ல, அப்புறம் அடுத்து ஒரு லட்ச ரூபா வாங்க போகிறா.
சரிங்க. அது நல்ல பையன் வேண்டியது இல்லையா?
சம்பளத்துக்கு தான் மரியாதை.
நல்ல பையன், நல்ல நல்
நம்ம நம்மளுக்கு வந்து இதுக்கெல்லாம் கிடையாது. பிள்ளை சும்மா இருந்தால் நாங்கள் கேட்கவே முடியாது, சும்மா தான் கொடுக்க முடியும்.
இல்லைங்க, சம்பளம் வாங்குறாங்கிறதுக்காக நல்ல பையன் வேண்டியது இல்லைங்களா?
ம் ம் ம்
நல்ல குடும்பம், நல்ல பையன் வேண்டியது இல்லையா? பத்து ஏக்கரா காடுமே சம்பளம் வாங்கினா போதுங்களா?
சரி, இல்லை அனுப்பிச்சி விடுங்க. ஜாதகத்தை பார்க்குறோம், பார்த்துட்டு வேணா பாப்பாட்ட பேசிட்டு கூப்பிட்றேங்க.
இல்லை வேண்டாம் வேண்டாங்க. இல்லைங்க, இல்லை இல்லை இல்லைங்க, நூறு சதவீதம் நீங்கள் சொன்னீங்கனாலும் நாங்கள் பையனுக்கு கட்டிக்கிறதுக்கு தயார் இல்லைங்க. பாருங்க, நல்ல பையனாக பாருங்க.
அதுக்கப்புறம் பிள்ளைக்கு வந்து பாப்பாவுக்கு பிடிக்கணும், பிள்ளைக்கு பிடிச்சாதான் நான் பேச முடியும்.
நீங்கள் நீங்கள் நீ
பிள்ளை இந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன், அதான் சொல்லிட்டேன், உங்கள்கிட்ட ரீசன் சொல்லிட்டேன்.
இல்லை இல்லை நீங்கள் பார்க்கும்போது நல்ல பையனாக கேளுங்க. நீங்கள் இப்போ கட்டிக்கிறோம்னா கூட நாங்கள் கொடுக்கலைங்க, அது வேறு விஷயம். எடுத்த உடனே பத்து ஏக்கரான்னு கேட்காதீங்க.
ஆ
நாங்கள் வந்து பசங்களை வச்சுருக்கிறவங்க இப்போ எவ்வளோ பவுன் போடுவீங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து அது என்ன பிள்ளைகளுக்கு பவுன் கேட்குறேன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் இது வரதட்சணை கேட்குற மாதிரி தானே. நான் உங்களை வந்து தப்பாக சொல்ல வரல. நம்ம சமுதாயம் இப்படி தான் போய்கிட்டு இருக்குதுங்க. ஒரு
இல்லை இல்லை நாங்கள் பொண்ணை பார்த்ததும் போய் கண்ணா மூடாந்தரமாக கொடுக்க போகிறோம். நாங்களும் ஒரு ஆறு மாதம் பண்ணி நிச்சயம் பண்ணி அப்புறம் போய் பத்து பேர்த்த விசாரிச்சு தான் கொடுப்போம். நாங்கள் சும்மா தானாக வந்து பார்த்து தான் கொடுக்க மாட்டோம்.
நீங்கள் எதை வேணாலும் எதை வேணாலும் விசாரிங்க. உங்கள் வீட்டு தோட்டம் இல்லைங்கிறீங்க. நீங்கள் பத்து ஏக்கரை எதிர்பார்க்குறீங்கன்னா பத்து ஏக்கரா காட்டுக்காரன் உங்கள் வீட்டு வந்து கட்டுவானா?
இல் பத்து ஏக்கரா இல்லைங்க, இருபத்தஞ்சு முப்பது ஏக்கரா காட்டுக்காரெல்லாம் வந்துட்டாங்க. அரசலூர் கட்டி எல்லாம் அது கட்டுவா.
அப்புறம் நீங்கள் பண்ணலாம் இல்லைங்க. முப்பது ஏக்கரா காட்டுக்காரருக்கு பண்
நீங்கள் சொல்கிறது தப்பான விஷயம்.
நீங்கள் சொல்கிறதா தவறுங்க.
அது நீங்கள் இந்த மாதிரி பேசுறது ரொம்ப தப்பான விஷயம்.
நான்
கேட்குறாங்க வாங்க, நான் ஜாதகத்தை அனுப்புகிறேன், ஜாதகத்தை இந்த மாதிரி கேட்டீங்களா இல்லையான்னு கேளுங்க. அந்த மாதிரி பேசுறது தப்பு, ரொம்ப தப்புங்க.
சரிங்க, நான் உங்கள் நீங்கள் பேசுகிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. பையன் பொண்ணு இல்லைங்க, என்னங்க ஏனுங்க பொண்ணு இல்லை பொண்ணு இல்லை பொண்ணு இல்லைங்கிறக்காக கொண்டு எதை வேணாலும் பண்ணி கொடுத்துருவீங்களா?
பொண்ணு இல்லைங்க நம்ம ஜனத்தில், பொண்ணு இல்லைங்க. வக்கீல இருக்கு.
பொண்ணு இல்லைங்கிறக்காக எதை வேணாலும் பண்ணி கொண்டு கொடுத்துருவோமா? என்னங்க அநியாயமாக இருக்குது? பொண்ணு இல்லை பொண்ணு இல்லைங்கிறீங்க.
அது எங்களுக்கு பிடிக்கணும். இந்த மாதிரி ஒரு ரேஞ்சு நாங்கள் எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான். உங்களுக்கு டீட்டெயில் தான் சொன்னேன்.
இல்லை இல்லை, நீங்கள் இப்படி தான் நம்ம சமுதாயம் ஒரு குறிப்பிட்ட இதாக போய் போய்கிட்டு இருக்குதுங்க. பொண்ணு இல்லைங்கிறக்காக ஒரு ஒரு ஏக்கரா தோட்டம் உங்களுக்கு இல்லைங்கிறீங்க, நீங்கள் பத்து ஏக்கரா கேட்குறீங்க அப்படின்னா எப்படி பொண்ணு இல்லைங்கிறக்காக நீங்கள் அது மாதிரி பண்ண முடியும்? யார் வருவாங்க? முப்பது ஏக்கரா காட்டுக்காரர் வந்ததுன்னா அப்புறம் பண்ணியிருக்கலாம் இல்லைங்க. சரி வைங்க, உங்கள்கிட்டயே நான் ஆர்கியூமெண்ட் பண்ணுவேனே.
இல்லை, அது நான் எங்களுக்கு டைம் அது பிள்ளைக்கு பையன் பிடிக்கணும், பையனுக்கு பிடிச்சாதானே பண்ண முடியும். அப்படியே காடு வந்தாலும் பிள்ளைக்கு பிடிக்கணும்.
அதெல்லாம் முப்பது முப்பது ஏக்கரா இருந்ததுன்னா உங்களுக்கெல்லாம் பையன் பிடிக்குமுங்க, தாராளமாக பிடிக்கும். முப்பது ஏக்கரா காட்டுக்காரன் பையன் பிடிக்காதே போயிடும். இந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் வந்து முப்பது ஏக்கரா என்ன, இன்னும் பதினஞ்சு ஏக்கரா இருந்ததுன்னா பையன் இது ஹேண்டி ஹேண்டிகிராஃப்டாக இருந்தால் கூடங்க.
அது அப்படியெல்லாம் கிடையாது. அது பிள்ளை பிடிச்சதுன்னு சொன்னாதான் நாங்கள் பேச முடியுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் நீங்கள் பேரண்ட்ஸ் தான் அத்தனையும் தப்புன்றது. பையன் வந்து ஒரு ஊனமுற்றவனாக இருந்தால் கூட நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மிக முக்கியமாக சொத்து தான் அடிப்படைங்க. நன்றிங்க. உங்களுடைய பொண்ணுக்கு ரொம்ப நல்ல இடத்தில் வாய்ப்பதற்கு வாழ்த்துக்கள். நான் பேசுனதுக்கு தவறுங்க. நீங்கள் நல்ல பையனாக பார்த்து பண்ணுங்க.
நான் சங்கடமாலாம் எதுவும் ஏற்றுக்கலைங்கண்ணா. இந்த இந்த ரேஞ்சு தான் நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லிக்கிறோம்.
இல்லை இல்லை, இதெல்லாம் நான் வந்துங்க நான் மறுபடியும்
நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க இந்த ரேஞ்சு தான் நாங்கள் பார்க்குறோன்னு. நீங்கள் வந்து தேவையில்லாத ரீசன் பேசுகிறீங்க.
நான் தேவையில்லாத ரீ
உங்களுக்கும் தெரியும் நிறைய பேர் இப்படி சும்மா கட்டு போகிறாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். நிறைய பேர் நகை போட்டுலாம் கட்டு நாங்கள் எல்லாருக்கும் சும்மா கொடுக்கல.
நாங்கள் அந்த மாதிரி எங்களுடைய எங் இல்லைங்க, எங்களுடைய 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 தராதரத்தை விட்டு நாங்கள் இறங்கவே இல்லைங்க.
எங்களுக்கு போனால் மதி கையெடுத்து கும்பிடணும் எங்களை பார்த்து அந்த அளவுக்கு தான் நாங்கள் கொடுப்போம்.
நாங்கள் பவுன் எல்லாம் போட்டு கண்டிப்பாக கட்ட மாட்டோமுங்க.
பத்தாயிரம் காடு எனக்கு இருந்தால் பிள்ளைக்கு நான் கொடுக்க போகிறது இல்லை.
ம்
பிள்ளைக்கு நான் கட்டி கொடுக்குறது அவ்வளோதான் செலவு போடுறேன்னு அதோட முடிச்சிருவேன்.
ம்
அது எங்களுக்கு பத்தாயிரம் காடு எங்களுக்கு சொந்தம். பிள்ளைக்கு கட்டி கொடுக்குறதுக்கு நான் கேட்குற ரீசன் அவர் தான்.
ம் நீங்கள் அப்புறம் நூறு
இப்போ பத்தாயிரம் காடு இருந்தால் நான் பிள்ளைக்கு நான் பாதி கொடுப்பேன்ல, நாளைக்கு கட்டி கொடுக்கல நான் ரீசன் பண்ணிலாம் கட்டி கொடுக்க மாட்டேன்.
நீங்களாம் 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 பத்து ஏக்கர் காடு இருந்ததுன்னா நூறு ஏக்கர் காட்டுக்காரர் பார்ப்பீங்க.
இல்லைங்க, நான் இல்லாதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வச்சு நான் பண்ணி எல்லாம் பண்ணி நான் வந்து அதுக்கு காடு இருக்குது இல்லைங்க, அதுக்காக சும்மா நான் நம்மளாட்ட பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாதுல்ல.
அதுதான் சொல்கிறேனுங்க, இல்லாதனால தான் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க.
நீங்கள் பேசுகிற மாதிரி தவறாக பேசுகிறீங்க, இது உங்களுக்கு பிடிக்கல.
நீங்கள் இப்போ உங்கள் நீங்கள் தவறாக பேசுகிறீங்க. நீங்கள்
நிறையா பேர் உங்களுக்கு தெரியும், நிறையா வந்திருக்குது இந்த மாதிரி. வாங்க நீங்கள் வாங்க, வேணா நான் அனுப்புகிற ஜாதகத்தை உங்கள் செல்ல கொடுங்க, அத்தனை ஜாதகம் வந்து கேளுங்க, இந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி கேட்டிங்களான்னு கேளுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் கேட்டு எங்கிட்ட ரீசன் சொல்லுங்கள்.
நான் எதுக்குன்னு கேட்குறேன், நான் வெட்டினரி டாக்டருங்க. இல்லைங்க, நான் வந்து நீங்கள் நீங்கள் பேசுகிறது தப்பு.
இல்லை நீங்கள் பேசுகிறது ரொம்ப தப்புங்க, வைங்க.